இந்தா. ம், நல்லா என் கையெல்லாம் காட்டு. நல்லா. என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ், வந்து கோல்டன் ட்ராவல்ஸில் தான் வந்தேன். அதே கோல்டன் ட்ராவல்ஸ் தான் ரிட்டர்ன் போகிறேன். இன்னொரு விஷயம், வரும்போது க்ரீன் போட்டு வந்தேன், ஊருக்கு போகும்போது க்ரீன் போட்டு வரேன். நான் ஃபஸ்ட்டு சீட் இருந்தது நான் புக் பண்ணல, தேர்ட் சீட் புக் பண்ணி போகிறேன். பாய். இது இது என்னது இது?
பயமில்லாத இருக்கலாம் பாரு. அவங்க குடி வந்தாலும்
எல்லாரும் அங்கே பாய் சொல்லிட்டு இங்கே என்ன வந்துட்டு இருக்கீங்க? ஆ
அவங்க கீழ் வீட்டுக்காரன் குடி வந்துட்டா கூட இனிமேட்டு வந்துட்டா கூட நம்மளுக்கு தண்ணி பற்றி கவலை இல்லை, ஒரு பயம் இல்லை.
ஆமாம்மா, ஏன்னா எங்கள் ஊர்லலாம் இரு இருபது நாளைக்கு ஒரு வாட்டி தான் நம்ம நல்ல தண்ணி வரும்.
ஆமாம், இருபது நாள் இரு கரெக்டாக இன்னையோட பத்தொம்போது நாள்.
இருபது நாளைக்கு ஒரு வாட்டி, பத்தொம்போது நாள், இருபது நாளைக்கு ஒரு வாட்டி தான் நல்ல தண்ணியே வரும்.
ஆமாம் ஆமாம்
நம்புங்க, அவ்வளோ தண்ணிக்கு நாங்கள்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம். அதே மாதிரியே வந்து உப்பு தண்ணி பைப்பு இப்போ தான் போட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க.
ஆமாம்
நாமகிரிப்பேட்டையில் யாரை வேணால் விசாரிச்சுக்கோங்க, தண்ணி எப்படி சீக்கிரமாக பழங்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்
ம், ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்
ஜீதா தான் பிடிக்குமா? ஐயோ,
என்னை வீடியோ எடுத்துக்கிறோம்.
நாங்கள் தான் பாய் போய்க்குவேன்னு சொன்னனா இல்லையா?
இருந்தாலும் பாசத்தோட.
அடடடடா, எங்க லயா எங்க அப்போ?
லயா விட்டுட்டு வந்துட்டாங்க. லயா.
லயா சொட்டரை போட்டு தூக்கிட்டு வர வேண்டியதான். நைட்டு பதினோரு மணிக்கு உங்களுக்கெல்லாம் என்ன வேலை? ஆ, என்ன வேலை? அம்மா, இந்த இந்த ஜிஹெச்சில் தானம்மா நான் பிறந்தேன்.
ஆமாம்மா,
இந்த அழகான தங்கத்தை இங்கே தானம்மா பெத்தெடுத்த.
மூணு தங்கத்தையும் ஜிஹெச் தான்மா.
அது தெரியுது. இந்த பேட்டைக்கு நான் தானே சொந்தக்காரி.
ஆமாம் ஆமாம்.
இந்த பேட்டையோட ஹாஸ்பிட்டலுக்கு நான் தான் சொந்தக்காரி. எழுபத்தி ஆறு கிலோ கோல்டு நான் தான்.
கேட்டாங்கன்னா
சும்மா சொல்லிக்கிட்டேன், உடனே உரிமை கொண்டாடுறேன்னு சொல்லாதீங்க.
இந்த லாஸ்ட்டு.
அந்த லாஸ்ட்லியாமா இருந்தேன்,
ஆமாம், இந்த லாஸ்ட்டு தான். அதே இதுதான், இன்னும் எதுவுமே மாறல மாறல.
அதே தான் இன்னுமாம்மா. நைட்டு பதினோரு மணி. சாரா டாட்டா, நான் போயிட்டாரேன். நான் போனால் நீ என்ன பண்ணுவ? ஊருக்கு போக வேணாமா? பஸ் ஸ்டாண்டு போயிட்டு வரட்டா? ஸ்கூலுக்கு போயிருக்கட்டா? சரி, நான் காணோன்னா நீ என்னை தேடுவியா? என்னன்னு தேடுவ? ஆ, ரேவதிக்கிட்ட
ஜீ தாத்தா எங்கன்னு தெரியும்.
ஜீதா காணோம் அப்படி தேடுவியா? சரி லயா.
காலையில் வந்து
ஏ சாரா, அது
ஏன் பையன் இங்க கேளு, சுரேன் கேளு, என் பையனா உன் பையனா கேளு சொல்றேன். கேளு நீ, சுரேன் யார் பையன்? சுரேன் யார் பையன் கேளு. நாங்க கேட்கலாம் மாட்டோங்க எங்க பையங்க.
இங்க பாருங்க, யாரு பையன் என் பையனா ஆன்சரும் பாப்பா பாருங்க.
இங்கே பாரு சுரே, சாரா, சுரேன் என் பையன். ஏ எங்க பையன் அது? யார் பின்ன அது? சுரேன் யாரு? சுரேன் யாரு?
நான் உன் பையன் தான், உன் பையன் தான்.
சொல்லிட்டாடா, ஒரே சந்தோஷம் தான். வந்துருக்குடி வந்துருக்குடி.
ஆயா பாப்பா, எந்திரிச்சிட்டியாடி உங்க பொண்ணு? எந்திரிச்சிட்டியாடி குட்டி பொண்ணு? எட்டு நாளாக நான் ஒர்க் அவுட் பண்ணல. நாளையிலேருந்து நான் அதுக்கு ஆயத்தமாயிக்கிறேன். அதனால் இப்போலேருந்து நான் இவங்களை ரெகுலரைஸ் பண்ணிக்கிறேன்.
நான் எதுக்கு தோப்புக்காரன் பொண்ணா கூப்பிட மாட்டேன்.
கொஞ்சம் உள்ள வாங்க, கொஞ்சம் உள்ள. ஆ
இவ்வளோ நேரம் நான் பேசுனது எதுவும் கேட்கலையா?
இல்லை இல்லை இருக்கு இருக்கு.
கேட்டுறேன். ரெடியா?
ஸ்டார்ட்.
தம்பி என் கூட சேர்ந்து போடுவான்.
ஒன்று ரெண்டு. ரத்தமாக ஒழுங்காகவே உட்காரல.
மிதமா நீங்க ஃபுல் சிட்டிங்க இல்ல.
பதினொன்று
நானும் என் தம்பி தான் ஃபுல்லா போட்டோம். ஏன் தண்ணி
ஓடணுமா?
இல்லை, இப்படி நிற்கணும் தம்பி. அடுத்து இப்படி நிற்கணும்.
இருடா, என் கட்டு வேற இருக்குது.
பிடிச்சிட்டு வர வழி காலை வச்சுட்டு வரேன்.
நான் தான் டைட்டானிக்.
ஏ யார் ஜீப்பா? ஜீதாவா ரேவதியா? ரேவதி.
ஜீவிதா.
யார் ஜீப்பா, ரேவதியா ஜீதாவா?
ஐயோ மக்களே, என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றேன். இந்த பிளேன் எனக்கு பத்து சுட்டுருவேன். என்னடா அவ வேலைக்கு போயிட்டு வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சும்மா உட்காந்துட்டு என்னை விட்டுட்டு வா டார்ச்சர் பண்றா.
எட்டுட்டாங்க. அங்கே பாரு ரேவதி அழுகுறாங்க பாரு. அழாத சொல்லு.
எனக்கு ஆயிரத்தி வேலை வைக்கிறாங்க.
யோ.
அப்படிதானே வச்சிருக்கேன். கட்டை வச்சிருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது உனக்கு. நானும் பேண்ட் போட்டு வைக்கிறேன்.
பெத்தமா அவுட்டு கை வைக்கிறீங்க. ஸ்டார்ட். சரி சரி இருங்க இருங்க.
தூக்கி தூக்கி பார்க்குறேன் நான். ஒழுங்கா இப்படி சப்பரக்கால் போட்டுருக்கிறாளா, எக்கி உக்காந்துருக்கிறாளான்னுட்டு.
ஹாய் வரலைங்கிற
அவளை வச்சு நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கோ. வந்து அப்படி உட்கார வெட்டியா தான் இருக்கா.
அக்கா முடிஞ்ச ஹாய் ஹாய் வணக்கம் மக்களே.
வேலை பார்க்க
ஹாய் வணக்கம்.
நானும் பைத்தியம் ஆயிடுறேன். என்ன பண்றது?
சரி ஓகே, எனக்கு ஃபோன் பண்ண
சீல் அதான் சீல் கொஞ்சம் அடக்கலாம்னு வந்திருக்கேன்.
சாரி சாரி, நான் குடிக்கவே முப்பது குடம் தண்ணி, நாய் ஒரு குடம் கூட தூக்காது. நான் சீன் ஓட்டுது.
நான் ஓடுறேன், இது ஓடாது, இம்மாத சீல் ஓட்டுது.
போட்டோ எடுத்து வச்சுக்க.
அதான் இன்னைக்கு யார் சீல் யார் கழட்டுதுன்னு பாருங்க நீங்களே மக்களே.
ஏதோ ஒண்ணுனா எல்லாரும்
ரெண்டு பேரும் உட்காந்துட்டு என்ன பண்றீங்க?
பின்னாடி வந்து காலை
காலை தூக்கி நான் வந்து
சும்மா என்ன அக்கா சொல்றா, எதுக்கு உதைக்கிற?
இங்க பாருங்க, நான் வந்து ஸ்கர்ட் போட்டிருக்கேன், அதனால பண்ணுங்க.
கையை எடுங்கடா.
அக்கா உதச்சுனா என்ன பேசாத சாரா.
ஏய் நீ போ, நீ போ. இங்க பாருங்க,
ஆஹா, நான்
அக்கா அடிச்சுனா நீ
நானே கால் தான்
ஆ அதான் நீங்க ஏதாவது டிசைன் பண்ணீங்கன்னா எங்களுக்கு தெரியும்.
பேசுற வாடா.
டிசைன் பண்ணா இப்படி வச்சா தெரியும்
அக்கா உனக்காக வந்துட்டு உன் கூட உட்காந்து விளையாடுறல்ல, நீயும் பேசாத. அக்காவை அடிக்கிற
சோ சோ நீங்க வா.
வேற அக்கா நீ அடிச்சும் கொஞ்சம் அக்காட்ட சாரி சொல்லு.
சரி, அம்மா பேசாம இரு.
சரி அக்காட்ட சாரி சொல்லு.
காலை மூடி இல்லை.
நீ அழவா.
கேமராமேனு கேமுக்கு கலந்துக்கலாமா?
ஆ கலந்துக்க போட்டு. ஐயோ என் பையன் அப்படியே
சரி சரி சரி.
ட்ரைனிங் எடுத்துக்கிறோம். நீ வேற பாப்பா சிரிச்சு சிரிச்சு ஆடுற.
இனிமேட்டு அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லு. நீ அம்மா அடிச்சுனா நீ என்கிட்ட பேசாத.
பாடி எப்படி
போச்சு பாய்.
பத்து தோப்புக்காரனை வச்சுக்கோங்க ரெண்டு பேரும்.
ஆ வச்சுக்கலாமா? ஆ போதும் இது.
வா பாதி சாரா உன்னை டான்ஸ் ஆடிப்பாரு.
ஏன் வீட்டுல ஐயோ இப்படி எல்லாம் ஆட்டினா ஊட்டுற மாதிரி வருது.
சாரா உருவை நீ
ஆ சரி விட்டுரு, அதை நான் போகல, போனா போது அத்தாடி இப்படி நவுறுது.
அடுத்தது அடுத்தது அடுத்தது.
ஆ ஒன் டூ த்ரீ ஓடு.
ஏய், டிஷன்.
Oh no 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 no.
ஏ நிமிஷம்.
அவ இப்ப எவ்வளவு சுத்திட்டு இருந்தா தெரியுமா? ஏ பட்டுனு எந்திரி, பட்டுனு எந்திரி, அங்கெல்லாம் நின்னு சுத்திட்டு இருந்தா.
ஐயோ இ- இவ பயப்படுவான்னு நினைக்கிறீங்களா?
சாப்பிட்டேன். One of my favourite food வந்து பணியாரம். அம்மாவை கேட்டால் சொல்லுவாங்க பணியாரம் அந்த பிரியாணி. வாங்க சுடலாம். என்னோடய ஸ்டைல் வந்து ஸ்பூனில் திருப்புறது தான். எனக்கு அந்த கம்பிலெல்லாம் வராது. எத்தனை பேர் வந்து என்ன மாதிரி ஸ்பூனில் திருப்புறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ஸ்பூன் தான் வரும், கம்பி நிஜமாக வராது.
எஸ், உலக தொலைக்காட்சியில் முதன்முறையாக நாமகிரிப்பேட்டையில் மழை நான் இருக்கும்போது பெய்யுது, நான் இருக்கும்போது பெய்யுது. இது பெரிய அதிசயம், இது பெரிய அதிசயம், பெரிய பெரிய அதிசயம். நான் ஊருக்கு போகிறேன்னு மழை பெய்யுது ஜாலியாக. நான் இருக்கிற அன்னைக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மழை பெய்யுது. அது நான் இன்னைக்கு ஊருக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் மழை பெய்யுது. லாயா சாரா உள்ளே போ.
அவன் சாப்பிடலையா?
இந்தா சாப்பிட சொல்கிறேன். டேய் சுரேன் சாப்பிடல?
மணி மூணு ஆகுதுடா.
ஆ அப்புறம் சாப்பிட்றானா?
வாய் எப்போ போனால் காணோம்.
வருவா, இந்தா போலாம்.
சரி வா, நான் போகலாம். போயிட்டு வந்தான்.
பாபா லாயா பாப்பா, அத்தை வதக்கிறியா? ஏ டிஷு, ஏ டிஷு, ஏ டிஷு, ஆயா பாப்பா உங்க பண்ணு விளையாடுறியா? அத்தை கிட்ட விளையாடுறியாடி? பட்டு பட்டு பண்ணு, உங்க பண்ணு, குட்டி பொண்ணு. ஹாய், ஊருக்கு போயிட்டு வரேன். எனக்கோசரம் தானே பொறி வாங்கிட்டு வந்த?
இல்லை, நைட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி நைனா, நான் பதினோரு நான் பதினோரு மணிக்கு ஊருக்கு போயிடுவேன். Hi mummy, வணக்கம்.
hi, வணக்கம். இன்னைக்கு சிம்பிளாக விட்டாச்சு.
ஆமாம்,
என்னது பொடலங்காய் பொரியல், நைட்டு செஞ்ச பிரியாணி, மட்டன் பிரியாணி, கம்மஞ்சோறு, சோளச்சோறு சோளச்சோறு உப்புமா, அவ்வளோதான்.
ம் மட்டன் பிரியாணி, யா சோளச்சோறு, ம்
இது என்னது முருங்கைத்தழை ஜூஸு, அவ்வளோதான்.
முருங்கைத்தழை ஜூஸு, அவ்வளோதான். பாய். டாடி மம்மிக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு.
ஏழுமலை வர ஏழுமலை
மம்மிக்கு ஹெல்ப் பண்ணிடுவார் எல்லாமே.
வர ஏழுமலை வந்துட்டுருக்கேன்.
இப்போ வந்து
ஆ சரி சரி.
ஆயா பாப்பா தூங்குதே, ஆயா பாப்பா தூங்குதே. ஆமாம் நைனா.
நம்ம ஏற்ற ஏற்ற அங்கே செலவாகிறதே சரியாக போகுது. எங்கே போய்
நல்லா இருந்தா தண்ணி
கவிதா ஒரு தொட்டி சரி பண்ணிட்டேன். நானே நான் தானே பிடிச்சி வைக்கிறேன்.
ஏன் பண்ணுனா புடிச்சு வச்சா போகுது.
அதான் இந்த நேற்று பிரியா.
இந்த இடம் பார்க்குறதுக்கு எவ்வளோ பொதாராக இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இந்த ஒரு இடம் தான் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு மத்தியில் இந்த தெருவுக்கு உள்ள இவ்வளோ பெரிய இடத்துல நான் ரீல்ஸ் வந்து அழகாக போட்டு அழகாக காமிச்சிடுவேன். எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. பாருங்கள் நம்ம ஏரியா என்ன சொல்ல, நம்ம ஏரியா இந்த ஒரே ஒரு இடம் மட்டும்தான் காலி இருக்குது. மற்றது எல்லாமே அதுதான் போலீஸ் குவார்ட்டர்ஸ். ஸோ இவ்வளோ தான் நம்மளோட ஏரியா. பாய். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எதுக்கு இந்த எட்டு ட்ரம்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு? நீங்கள் நம்ப மாட்டீங்க. Good morning. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான், பதினஞ்சு நாள் இல்லை அதிகபட்சம் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு வாட்டி தான் எங்களுக்கு வந்து நல்ல தண்ணி வரும். இத்தனை வருஷத்தில் இப்போ தான் எங்களுக்கு வந்து உப்பு தண்ணி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் எதுவுமே வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் பயங்கரமாக குண்டாயிட்டேன். வேறு ஆப்ஷன் இல்லை. சரி ஓகே, நம்ம அதை எப்படியாவது நினச்சிக்கலாம். அதுக்காக தான் எவிடன்ஸோடு போடுறேன். யாரை வேணால் இந்த இந்த வீதியிலையோ இந்த தெருவுலையோ நான் வந்து கேட்டு சொல்ல சொன்னேன். வீட்டில் வேறு எது இருக்கோ ட்ரம்ஸு சின்டெக்ஸ் மட்டும்தான் ஜாஸ்தி இருக்கும். இந்த தண்ணி எங்களுக்கு பத்தாது, ஏன்னா fifteen days thirty days once தான் வருன்றதுனால. ஸோ இதெல்லாம் என்ன செடி? ஆஸ் யூஸ்வல் நம்மளோட கத்தாழை, கருவேப்பிலை, இது கீழாநெல்லி, அப்புறம் மல்லிகைப்பூ, இதெல்லாம் எனக்கு தெரியலையே. மிளகா செடி, மிளகா செடி, கீழாநெல்லி பாருங்கள், அதுவாக வந்திருக்கு. ஸோ இங்கே நாமகிரிப்பேட்டையோட டேஸ் வந்து எனக்கு இப்படி தான் போகுது. அதுதான் கொல்லிமலை. உங்ககிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அது கொல்லிமலை. அந்த மலை வந்து ஏற்காடு, அந்த மலை வந்து ஏற்காடு, இது வந்து கொல்லிமலை. இதுக்கு சென்டரில் தான் நான் இருக்கேன். ஆனால் வெயில் தாங்கலைங்க, பாறை ஏரியா இல்லை, அதனால. பாய்.
ரெண்டு மணி ஆயிடும். ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்.